اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனின் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழிகள் மூலமாகவும் தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே கணவனை இழந்த பெண்கள், அதாவது கணவன் இறந்துவிட்டால் அந்த பெண்கள் 4 மாதம் 10 நாட்கள் திருமணம் செய்யாமல் இருக்க வேண்டும். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், அதாவது விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் 3 மாதவிடாய் காலங்கள் திருமணம் செய்யாமல் அவர்கள் வாழ வேண்டும். இந்த காத்திருக்கும் காலத்திற்கு இத்தா என்று அரபியிலே சொல்லப்படுகிறது. இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் இத்தாவுடைய காலத்திலே என்ன செய்யலாம், என்ன செய்வது கூடாது. செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் இருப்பதும் செய்யக்கூடாத காரியங்களை செய்வதும் அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி என்பதாக இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்வது கூடாது? குர்ஆனை திறந்து பார்க்கின்றோம், ஹதீஸை திறந்து பார்க்கின்றோம். அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் கடைபிடித்து வாழ வேண்டிய சில ஒழுக்கங்களை, சில கட்டுப்பாடுகளை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அந்த கட்டுப்பாடுகளை ஏற்று நடப்பது அந்த பெண்கள் மீது அமானிதம். அந்த கட்டுப்பாடுகளை அவர்கள் மீறுவார்களேயானால் அமானிதத்தை மீறிய குற்றத்தை அவர்கள் செய்ததற்காக அல்லாஹுவினால் மறுமையில் தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. முதலாவதாக இத்தாயுடைய காலகட்டத்திலே அந்த பெண்கள் திருமணம் செய்வது கூடாது, மறுமணம் செய்வது கூடாது. இத்தாவுடைய காலகட்டத்தில் ஜாடை மாடையாக நீ அந்த ஆணை திருமணம் செய்து கொள் என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர, இத்தாவுடைய காலத்தில், அந்த காத்திருப்பு காலத்தில் அந்த பெண்கள் திருமணம் செய்வது கூடாது. அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அடுத்து என்ன காரியம்னா, ஹதீஸ்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். அந்த பெண்கள் நறுமணங்களை பயன்படுத்துவது கூடாது. நறுமணம் அத்தர் பூசுவதோ அல்லது வேற ஏதாவது நறுமணங்களை தலையில் சூடிக்கொள்வதோ பூடு சூடிக்கொள்வதோ அந்த பெண்கள் அதை பயன்படுத்துவது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள், கண்களுக்கு மையிடுவது கூடாது, சுருமா போடுவது கூடாது. இரவு நேரத்தில் வேண்டுமானால் சுருமா போடலாமே தவிர பகல் நேரங்களிலே அதை அழித்து விட வேண்டும் என்றும் இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த சஹாபியத்தான பெண்மணிகள் சொல்லி காட்டுவார்கள், வலா நக்கித்தஹில, நாங்கள் சுருமா போடுவது கூடாது என்று தடுக்கப்பட்டோம். வலா நததையப, நறுமணங்களை பயன்படுத்தக்கூடாது என்று நாங்கள் தடுக்கப்பட்டோம். வலா நல்பச சௌபன் மஸ்பூகன், வண்ணங்கள் தீட்டப்பட்ட அதை சாயமிடப்பட்ட ஆடைகளை அணிவது கூடாது என்றும் நாங்கள் தடுக்கப்பட்டோம். ஆடைகள்ல பல வர்ணங்கள் உள்ள ஆடைகளை இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் அணிவது கூடாது. அகடி வெள்ளை ஆடையைத்தான் அணியணும் என்பதும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இல்லா சௌப அசபின். சௌப அசப் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது அசப் என்னும் வண்ண ஆடையை தவிர, அசபு என்னும் வண்ண ஆடையை தவிர. அது என்ன அசபு? ஆடைகளை நெய்வதற்கு நூல்கள் அவசியம். நூல்களை ஒன்று சேர்த்துதான் ஆடைகளை நெய்வார்கள். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஆடையெல்லாம் நெய்து முடித்த பின்னால அந்த ஆடைகளை சாயத்தில் முக்கி எடுப்பார்கள். வெண்மையான ஆடை நெய்வது, வெள்ளை நூல்களை பயன்படுத்தி வெண்மையான ஆடைகளை நெய்வது. ஆடை வெண்மையாகத்தான் இருக்கும். நெய்து முடித்த பின்னால சாயத்தில் முக்கி எடுத்து அதை பல வண்ணங்கள் கொண்ட ஆடையாக மாற்றி விடுவார்கள். இது அசபு வகை ஆடை அல்ல. இந்த ஆடையை அணிவது கூடாது. இதா இருக்கக்கூடிய பெண்கள் நெய்த பின்னால் சாயம் ஏற்றப்பட்ட வர்ணங்கள் பூசப்பட்ட ஆடைகளை அணிவது கூடாது.
அப்ப அசபு ஆடைனா என்ன அர்த்தம்? அந்த ஆடை நெய்வதற்கு முன்னால் நூல்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நன்றாக முறுக்குவார்கள். முறுக்கி என்ன செய்வாங்கன்னா சாயத்தில் முக்கி எடுப்பார்கள். முறுக்கப்பட்ட காரணத்தினால் அந்த நூல்களின் மேல் பகுதியில் மட்டும்தான் சாயம் படும், உள்பகுதியிலே சாயம் படாது. ஒரு நூல் ரெண்டு நூல் அல்ல, ஆயிரக்கணக்கான நூல்களை ஒன்று சேர்த்து முறுக்கி, நன்றாக முறுக்கி சாயத்தில் முக்கி எடுக்கும் பொழுது மேல் பகுதியில் மட்டும்தான் சாயம் படுமே தவிர நூல்களின் உள்பகுதியிலே சாயம் படாது. அந்த நூல்களினால் ஒரு ஆடையை நெய்தால் ஒரு பக்கம் வெள்ளையாக இருக்கும், அடுத்த பக்கம் நிறங்கள் இருக்கும், வர்ணங்கள் இருக்கும். அப்ப இடையில இடையில வெள்ளை நிறங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் அசபு ஆடை என்று சொல்வார்கள், சௌபு அசபின் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட நூலாக இருக்கும் பொழுதே அதை முறுக்கி சாயம் ஏற்பட்ட நூலினால் நெய்யப்பட்ட ஆடையை தாராளமாக அணியலாம், அல்லது முழுவதும் வெண்மையாக இருக்கின்ற ஆடையை அணியலாம். அதை விடுத்து ஆடை நெய்த பின்னால் சாயத்தில் முக்கி எடுக்கப்பட்ட அந்த ஆடைகளையோ அதே நேரத்தில் பட்டு ஆடைகளையோ இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் அணிவது கூடாது. இத்தாவுடைய காலத்தில் மட்டும்தான். இத்தாவை விட்டு விடுபட்டு விட்டால் அவர்கள் விரும்பிய ஆடை அணியலாம், அது வேற விஷயம். இத்தாவுடைய காலகட்டத்தில் பெரும்பாலான பெண்களை பார்த்தால் வெள்ளை ஆடை மட்டும்தான் அணிவார்கள். இத்தாவுடைய காலம் முடிஞ்ச பின்னாலேயும் அந்த பெண்களுக்கு பல நிறங்களை கொண்ட கலர் ஆடைகளை கொடுக்கவே மாட்டார்கள். அதுவெல்லாம் மார்க்கம் சொல்லி தரவில்லை. அப்ப இத்தாவுடைய காலகட்டத்தில் பட்டாடை அணிவது கூடாது. ஆடை நெய்த பின்னால் சாயம் ஏற்றப்பட்ட ஆடைகளையும் அணிவது கூடாது என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இந்த செய்தி புகாரில 313வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, அப்ப வெள்ளை ஆடை அணியலாம், நூலாக இருக்கும்போது சாயம் ஏற்றப்பட்ட அந்த ஆடைகளையும் அணியலாம் என்பதையும் இந்த செய்தி, இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்தில் வகத் ருஹிஸ லனா, எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது சஹாபி பெண்மணிகள் சொல்கிறார்கள். இது அந்த 313வது ஹதீஸ்ல புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த துஹுரி இதகு தசலத் இஹ்தானா மின் மஹீலினா, மாதவிடாய் வந்து அது நின்ற பின்னால் குளிக்க வேண்டும். குளித்து முடித்த பின்னால அந்த மாதவிடாயினால் குளித்தார்களே அந்த பெண்கள் என்ன செய்வாங்கன்னா அவர்களின் மர்ம உறுப்புகளிலே நறுமணங்களை வைப்பார்கள்.
அவ்வாறு நறுமணங்களை இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் வைக்கலாமா என்று சொன்னால் தாராளமாக வைக்கலாம். அதான் ருஹிசலனா, எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதது தசலத் இஹ்தானா மின் மஹீலிகா, இத்தா இருக்கக்கூடிய பெண் மாதவிடாய் வந்து சுத்தமாகி குளித்த பின்னால் அந்த நேரத்தில் நறுமணங்களை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னா சாம்பிராணி புகை போடுவாங்க, போட்டு அதை மேலெல்லாம் காட்டுவார்கள். அந்த மாதிரி செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. எப்போ அவர்கள் சுத்தமான பின்னால், குளித்த பின்னால் நறுமணங்களை பயன்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். வகுன்னா நுன்கா அன் இத்திபாயில் ஜனாயிசி, ஜனாசாக்களை பின்தொடர்ந்து செல்வது கூடாது என்று நாங்கள் தடுக்கப்பட்டோம். இதா இருக்கக்கூடிய பெண்கள் ஜனாசாவை கொண்டு செல்லும் போது பின்னால போகலாமானா போகக்கூடாது. அப்ப இருந்து என்ன தெரியுது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுவார்கள், நாங்கள் ஜனாசாவை பின்தொடர்வதை விட்டும் நாங்கள் தடுக்கப்படவில்லை மற்ற காலங்கள்ல. ஆனா இதா இருக்கக்கூடிய காலங்கள்ல நாங்கள் தடுக்கப்பட்டோம். அப்ப மற்ற காலங்கள்ல போகணும்னு நினைச்சா தாராளமா போகலாம் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இதா இருக்கக்கூடிய பெண்கள் நகை அணிவது கூடாது. காதுகளில் கம்மல் போடுவதோ, கழுத்தில் சங்கிலிகளை போடுவதோ, கையில் அந்த வளையல்களை போடுவதோ, காலில் கொலுசு போடுவதோ, தன்னை அலங்காரிப்பது கூடாது, அலங்கரிப்பது கூடாது. கையில் மருதாணி போடலாமா? போடுவது கூடாது. அது துக்கமான காலகட்டம். முழுக்க முழுக்க இறந்து போன கணவனுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த பெண்கள் முழுக்க முழுக்க கணவனின் துவாவிலே தான் ஈடுபட வேண்டும், வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும், அவருடைய பாவத்திற்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். சரி, வீட்டை விட்டு வெளியே போகலாமா அப்படின்னா தேவைப்பட்டால் வெளியே செல்லலாம். மருத்துவத்திற்காக செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுகிறது, அல்லது வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை, நீதிமன்றங்களுக்கு போக வேண்டிய பிரச்சனை ஏற்படுகிறது, தாராளமாக செல்லலாம். பெண்கள் மதரசாவிலே அந்த பெண்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தாவுடைய காலகட்டங்கள்ல அந்த பெண்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக மதரசாக்களுக்கு சென்று இரவு தங்குவதற்கு வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். வெளியிடங்களிலே தங்குவது கூடாது என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இதையெல்லாம் அறிந்து கொண்டு பேணுவது அந்த பெண்களுக்கு அமானிதம், அது கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். வீடுகளிலே முடங்கி கிடக்க வேண்டும். சூரிய வெளிச்சத்தை பார்ப்பது கூடாது, குளிப்பது கூடாது, தலையில் எண்ணெய் தேய்ப்பது கூடாது.
அதே நேரத்தில் ஆடைகளை மாற்றுவது கூடாது. இப்படியெல்லாம் சொல்லி அந்த பெண்களை நிர்பந்தப்படுத்தி வேதனைப்படுத்தக்கூடிய நிலைமைகளையும் இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். அதற்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. வீட்டு வேலைகளை தாராளமாக செய்யலாம். யாரை நிரந்தரமாக திருமணம் செய்வது ஹராமோ அவர்களை பார்க்கலாம், அவர்களிடத்தில் பேசலாம். அந்நிய ஆண்களை பார்ப்பதோ பேசுவதோ கூட. தேவைப்பட்டால் திரைக்கு பின்னால் நின்று கொண்டு பேசலாம். ஒருத்தர் போன் பண்றாரு, ஒரு அவசரமான செய்தி, பேசிக்கொள்ளலாம், தவறே கிடையாது என்பதையும் அவசியத்திற்கு பேச வேண்டும், தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவது கூடாது என்பதையும் மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு தெளிவாக சொல்கிறார்கள். இதை பேணுவது அமானிதம். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பான செய்திகளை வரக்கூடிய தொடர்களிலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.